பழைய பிளேஸ் மேட்டில் இந்த வேஸ்ட் மெட்டீரியல் ஸ்டிக் பண்ணியிருந்தோம். இது அழுக்காயிடுவே, இது ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு மெட்டீரியலை ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணாலும் பண்ணலாம், ஃபெவிகால் போட்டாலும் போடலாம், ஆர் டேப் போட்டு ஒட்டினாலும் ஒட்டலாம். இது ஒரு சாரியோட ப்ளவுஸ் மெட்டீரியல். ப்ளவுஸ் தைச்சிக்கல, அந்த ப்ளவுஸில் இருக்கிற பார்டரை கட் பண்ணிட்டோம். ப்ளவுஸ் மெட்டீரியலை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு மேட்டுக்கு ஒட்ட போகிறோம். யூஸ்வலாக இந்த மாதிரி ஒட்டுற சமயத்துக்கு அயன் பண்ணிவிட்டு ஒட்டுவோம். பட் இது அயன் பண்ணி வச்சுருந்த ப்ளவுஸ் மெட்டீரியல், அதனால அயன் பண்ணல, அப்படியே ஒட்டுறோம். அந்த மேட் வச்சு பார்க்குறோம், எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அதை கட் பண்ணிட போகிறோம். இப்போ மேட்டுக்கு சரியாக அதை மடித்து எடுத்துன்ட்டு டேப் போட்டு ஒட்டிட்டோம். இதுக்கப்புறம் வேற ஒரு டேப் போட்டு கவர் பண்ணலாம். லாஸ்ட் டைம் காட்டன் துணியில் ஒட்டியிருந்தோம். இந்த தடவை சில்க் துணியாக இருக்கவே கொஞ்சம் அது லூஸாக இருக்கும், அதுக்கு டைட்டாக டேப் போட்டு ஒட்டி மாதிரி பார்டர் ஒட்டினாலும் ஒட்டலாம், ப்ளைனாக இருந்தாலும் இருக்கலாம், நம்ம இஷ்டம். கட் பண்ணி எடுத்த பார்டர் துணியையும் கட் பண்ணி எடுத்த மீதி இருக்கிற துணியையும் எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.